தேவம் நிர்மலா ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்யம் உபாஸ்மகை அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட சார்பாக சார்பாக வருஷம் ஆடி மாச பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாசா மாத பழங்கள் பார்க்குறோம் வார பழங்கள் பார்க்குறோம் கிரக பயிற்சி பழங்கள் பார்க்குறோம் அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பழங்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் மிகவும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம் ஆடிப்பெருக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை சரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியில அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம் அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம் இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லயும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு அதனால் அதனால இந்த உகந்த மாதம் ஆடி மாதம் சரி ஆடி மாசத்துல என்ன விசேஷம் அப்படின்னாக்க இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க கையில் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால தான் என்ன செய்வாங்க ஊரில் உள்ள எல்லை கோயில்கள் அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊற்றுறது அப்படின்றது கொண்டு வந்தது நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி இந்து மக்களுடைய தர்மமும் சரி இந்த ஆரிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையும் அடைச்சுட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்ப அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம் ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம் அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்கா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க அம்மன் வழிபாடு அப்படின்றது வழிபாடு நம்மளுடைய பாரம்பரியத்திலே இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பெயர் இருக்கும் அதுதான் பிரம்மபுத்திரா பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா காவேரி யமுனா கோதாவரி இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும் அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்போ இந்த ஆடி மாதத்தில் அப்பெண் தெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம் சரி சரி சாமி இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா ஆடி மாதம் ஆரம்பிச்சு பஸ்ட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு நம்மளுடைய ஜோதிஷாஸ்திரத்துல சொல்லி இருக்கிறது பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேர் அப்போ இந்த அமாவாசை நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தையமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம் அதுக்கு அடுத்தது உகந்தது அமாவாசை அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க உத்ராயணத்திலிருந்து தக்ஷணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தக்ஷணாயன காலகட்டங்களில் வருது அப்போ இந்த தக்ஷணாயன காலத்தில் அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்லையே கொடுக்கலாமா கொடுக்கலாம் எப்போ பித்திருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்போ அந்த வீட்டில் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் வரும் அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமாக யார் வீட்டில் பித்திருக்களும் யார் வீட்டில் குல தெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும் அப்போ அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுவனிகளும் எதுவும் நிகழாதது சுபனிகளும் நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை சரி அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண்வழிப்ப அப்ப இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா செய்யலாம் அது அமாவாசையாக இருக்கட்டும் அது பௌர்ணமியாக இருக்கட்டும் அஷ்டமியாக இருக்கட்டும் அது நவமியா இருக்கட்டும் அல்ல கரைநாளா இருக்கட்டும் வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது வீடு கட்டி முடியதில் பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது அப்போ அந்த வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்பதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது அந்த பூரண நட்சத்திரம் ஆடி மாதத்தில் வர்றது இது நாகச்சதுர்த்தி அதிக அன்னைக்கே வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்புரம் ஓட்டிக்கிட்டு நேராக கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் வீட்டிலேருந்து இந்த புளி சாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த க காவேரி நதி ஓரம் இது உண்ண உணவு கூடாது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடிப்பெருக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூனல் மாற்றக்கூடிய காலம் அதுக்கு பேர் எக் யஜுர் உபகர்மா உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூனலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொருதும் பார்த்தோம்னாக்க பௌர்மியில இருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி அது சங்கடங்களை விளக்குறது இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கல அப்படின்னாலும் ஒரு ஏழு சங்கடக சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விளக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கரகதை சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிமோ ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிமோ கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜன்மாஷ்டமியா கொண்டாடக்கூடியது தான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமில நல்ல காரியம் பண்ணக்கூடாது பண்ணலாம் அஷ்டமியில அப்ப இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம் அப்ப இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில வருது அடுத்தது இந்த ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம் நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாத பலன்கள் சொல்லும் பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது நம்ம இப்போ விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போகிறோம் சூரியன் ஒரு மாதத்தில் முப்பது நாளில் ஒரு கிர ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவர் அடுத்தது சந்திரன் ரெண்டே கால நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு அடுத்தது செவ்வாய் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார அடுத்தது புதன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார அடுத்தது சுக்கரன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றதுதான் தான் கோல்சார பலன் இந்த மாதத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது அப்படியே பட்டதில் பார்க்கணும் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியாக அமையக்கூடியது ரிஷப ராசியில் சுக்கரன் இருக்க அந்த சுக்கரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு அடுத்தது மிதனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு கூட புதனும் இருக்காரு அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க குரு சுக்கரன் புதன் இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அஞ்சு அவர் வக்ரநிலை அடைஞ்சு மாறுறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கற்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க மாறி வர்றவங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் செவ்வாய் இருக்காங்க எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வா வாய்ப்புகள் உண்டு நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் எப்போ சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்போ மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார் சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு செவ்வாய் இப்போ விபத்துக்கள் இரத்த காலத்துடன் விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்கு அப்புறத்தினா விபத்துக்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்களில் நம்ம ஆடி மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாத பழங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள்னு பார்க்க போகிறோம் இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள் இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம் மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது ஒரு வாரம் ஆகும் அது ஜுரமாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் இது அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாத ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம் அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு ஓட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அன்பார்ந்த மிதன ராசி அன்பர்களே ராசிநாதனான புதன் ராசிலேயே இருக்காரு அவர் மட்டும் தனிச்சாக இருக்காரு கூட பிரகஸ்பதியான குரு பகவானும் இருக்காரு அவர் மட்டுமா தனிச்சிருக்காரு கூட சுக்கர பகவானும் சேர்ந்து இருக்காரு அப்போ இந்த ஆடி மாதம் மிதன ராசிக்காரர்களுக்கு அல்லோ அல்லோன்னு அல்லக்கூடிய மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் அங்காரகன் இருக்கார் அங்காரகன் இருக்காரு அப்படின்னாலே தைரியம் வீரியம் விஜயம் வெற்றி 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 அந்த மூணாம் அதிபதியான சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார் வாக்குஸ்தானாதிபதியான சந்திரன் நல்லபடியாக இருக்கார் அப்போ இந்த மிதனராசி என்பவர்களுக்கு எல்லாத்துலேயும் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதமாக பொன்னாகக்கூடிய மாதம் நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற மிதனராசி என்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்பொழுதுமே நம்ம என்ன சொல்லுவோம் குருவுடைய பார்வையும் சனியோடைய தொடர்பும் வரும்பொழுதுதான் திருமணத்திற்கு உண்டான காலகட்டம் அப்படிம்போம் குரு பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜென்ம குருவே ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க ஜென்ம குரு இருக்கும்பொழுது திருமணம் செய்யறதை தவிர்க்கணும் அப்படிம்பாங்க அது நல்லதா நல்லதுதான் ஆனாலும் திருமணத்திற்குண்டான முயற்சிகளை தொடங்கலாமா திருமணத்துக்குண்டான முயற்சிகளை தொடங்கலாம் போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர திருமணமாகி ரொம்ப நாளா சந்தான வாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு புத்திரக்காரனான குருவே உங்கள் ராசியிலிருந்து தன்னுடைய விசேஷ பார்வையாக அஞ்சாம் பார்வையாக துலாத்தை பார்க்குறார் அப்போ பிரகஸ்பதியான குரு பார்க்கும் பொழுது அஞ்சாம் இடம் வலுப்பெறும் பொழுது சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர புகழ் இவங்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதனுடைய ராசியை பொறுத்தளவுக்கு நம்மலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி சிந்திச்சுட்ருக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டை பற்றி சிந்திப்பாங்க கால்குலேஷன் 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 அப்போ இவங்களுக்கு அப்போ இவங்களுக்கு நீண்ட நாட்கள் கனவுகள் எண்ணங்கள் அத் அத்தனைக்கும் விடுவு பெறக்கூடிய காலகட்டங்கள் புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர இந்த மிதனராசியை சேர்ந்த நண்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துருப்பாங்க அதுக்கு ஏதாவது ஒரு தடையும் ஏதாவது ஒரு தாமதமும் வந்துக்கிட்டே இருக்கும் அப்போ அந்த தடையும் தாமதமும் இந்த ஆடி மாதம் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாம் இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு ஏழாம் இடத்தை அந்த ராசிநாதனான புதனும் பார்க்குறாரு சுக்கரனும் பார்க்குறாரு அதை தவிர பிரகஸ்பதியான குருவும் பார்க்குறாரு அப்போ ஏழாம் இடம் அப்படின்றது வலுப்பெறுது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஏழாம் இடத்தை லைஃப் பார்ட்னர் ஸ்தானம்னு சொல்லுவோம் தொழில் பார்ட்னர் ஸ்தானம்னு சொல்லுவோம் அப்போ அந்த ஏழாம் இடத்துல உண்டான தொழில் காரகனான சனி பகவானை இவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு ஏழாம் இடமான லைஃப் பார்ட்னர் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ கூட்டு தொழில் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு செய்ய இருக்கக்கூடிய மிதனராசி என்பர்களுக்கு கூட்டு தொழிலில் அமோகமான வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த மிதன ராசியை சேர்ந்த அன்பர்கள் ஒன்போதாம் இடம்ன்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிங்கும் அந்த உயர்கல்வி ஸ்தானத்தில் உயர் ஒன்பதாம் இடத்துல உள்ள சனி பகவானையும் ராகு பகவானையும் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை பார்க்கறதுனால உயர்கல்விக்கு முயற்சி செய்யக்கூடியவங்க அவங்க வெளியூரில் இருக்கட்டும் அது வெளிநாட்டில் இருக்கட்டும் எந்த இடத்துல முயற்சி பண்ணினாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு இதே தவிர மத்திய அரசு உத்தியோகமான யுபிஎஸ்சி மற்றும் தமிழ்நாடு எக்ஸாமான டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அற்புத மாதம்னு சொல்லலாம் நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லும் பொழுது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் ஒன்று சூரியன் ரெண்டு சந்திரன் மூணு அங்காரகன் நாலு புதன் அஞ்சு சுக்கரன் இவங்களை தான் பலன் சொல்றோம் அப்ப இந்த செவ்வாய் பகவான் மாற்றத்தில் என்னத்தை தருவார் சுக்கர பகவான் மாற்றத்தில் என்ன தருவார் அப்படின்றத பத்தி நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமா சொன்னீங்க அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானா இந்த மாசம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொழுது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்ரன் இருக்கார் சுக்ரன் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பன்னெண்டுக்கு உண்டானவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது தோஷம் கிடையாது ஏன்னா அவருடைய காரகத்துவத்தை நல்லபடியாக செய்யக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக செய்யக்கூடும் அதனால் பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த விசா ப்ராசஸிங் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர வந்து பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்றமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு அதனால் வந்து சு சுக்கரனும் வந்து உங்களுடைய ராசியிலேயே வர்றதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய அதாவது இந்த ஆண் அணுவினுடைய ஸ்பாம் கவுன்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் புத்திர காரகன் புத்திரஸ்தான அதிபதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதும் ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா சுக்கரன் உங்களுடைய ராசியிலே வர்றதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி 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 குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்க ஆரம்பத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தான் வந்து அவர் நாலாம் இடத்துக்கு போகிறார் மூணாம் இடத்தில் இருக்கும் வரலும் வந்து பார்த்தேன் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று அதிபதியானவர் மூணாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் புதுசாக வந்து வேலைக்குன்னு அப்ளிகேஷன் போட்டுருந்தீங்கன்னா நிச்சயமாக இன்டர்வியூ கால் ஃபார் பண்ணி அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும் அது தவிர வெளிநாடு வெளியூர் டிரான்ஸ்பருக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தேன்னா புதுசாக வந்து ஒரு முயற்சி எடுத்து தொழிலில் மாறுதல்கள் இருந்தீங்களே பார்த்துங்களே கண்டிப்பாக தொழிலில் மாறுதல்கள் ஏற்படும் மாறுதல்கள் ஏற்று ஏறுமுகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போற நாலாம் இடத்தில் போகும்பொழுது பார்த்தேன்னா நீங்கள் உங்களுடைய சுகத்திற்குன்னு சில வசதி அதாவது சில பணங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொருள் வந்து அதிகமாக வீட்டில் சேரக்கூடிய வாய்ப்பு வீட்டை அலங்காரப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதற்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி புதுசாக ஒரு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை நிச்சயமாக தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் ஏன் அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து சந்திராஷிரம நாட்கள் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திரன் வந்து மதிகாரகன் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஒரு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டம் என்ன இன்னைக்கு வருது அதை தவிர இதுக்கு என்ன எளிய பரிகாரங்கள் பொதுவாக பண்ணலாம் அது தவிர வந்து இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன எளிய பரிகாரங்கள் எந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும்ன்றதை பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ரொம்ப அற்புதமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க இப்போது இந்த காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகியவர் குரு அவரும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் அப்போது களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் அவரும் மிதுனத்திலே இருக்கார் அதனால் இந்த மாதங்களில் வந்து திருமணங்கள் நிச்சயிக்கப்படுறதுக்கு உண்டான திருமணத்துக்கு தகுதியாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் ஐயா சொன்னது போல் இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி ஆறு நிமிஷத்தில் இருந்து எட் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டே கால் நாட்கள்னு சொல்லக்கூடியது பிடிகாலை மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் ஏன்னு கேட்டால் மனோகாரகன் சந்திரன் ஒரு உங்களுக்கு வந்து அவர் மறைஞ்சிட்டார் அவர் மறைஞ்சதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் விபரீதமான முடிவுகளாக இருக்கும் அந்த விபரீதமான முடிவுக்கு இன்றைக்கே உங்களுக்கு வந்து தெரியாது அதனுடைய பின் விளைவுகள் கொஞ்ச நாள் பொறுத்து தான் தெரியும் அப்போ அந்த கொஞ்ச நாள் பொறுத்து அந்த பின்விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம் புதிய முயற்சிகள் எதுவும் தொடங்க வேண்டாம் இதையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது அதே போல் இப்போ நாங்கள் சொன்ன கருத்துக்களை அனைத்தும் வந்து இந்த மாதத்துல வந்து கிரக சஞ்சார படங்களை வச்சே சொல்லியிருக்கிறோம் ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது அதில் லக்கணங்கள் மாறுபடும் பிறந்த மாதங்கள் தேதிகள் வருஷங்கள் இப்போ நடக்கக்கூடிய திசை புத்திகள் இதெல்லாம் மாறுபடும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மிதன ராசிக்காரர்களுக்கே மாறுபடும் அப்போ இது மாறுபடுறதுனால வேறு செயல்பாடுகளாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அது சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் அதனால கூட பின்விளைவுகள் இருக்கலாம் அதனால் தெரிஞ்ச ஜோசியத்தை போய் பார்த்து என்ன செய்தால் இதுக்கு வழி கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிருங்க இப்போ மே இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு ஆடி மாதம்னாலே பெண் தெய்வத்துக்கு உகந்த மாதங்கிறது அனைவருக்கும் தெரியும் அதனால் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை போய் வழிபடுங்க அதே போல் வெள்ளிக்கிழமையிலேயோ சனிக்கிழமைகள்லேயோ பெருமாளையும் போய் சேவிச்சிக்கிறங்க இதெல்லாம் பண்ணுன்னா வரக்கூடிய பின் விளைவுகளில் இருந்து நன்மைகள் ஆக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் அதனால் இதை வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை பெருமாளையும் வெள்ளிக்கிழமை அம்பாளையும் போய் வழிபடுங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற கோயில்களிலே போய் வழிபடலாம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்டர் கே செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் மன அழுத்தம் இருக்கும் ஏன்னா குரு ராசியிலே இருக்கிறதுனால இருந்தாலும் வெற்றிகரமாக எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் திருமண பாக்யம் உண்டு இந்த காலகட்டத்தில் ஜாதக பரிவர்த்தனைகள் செய்யலாம் ஆவணி மாதத்தில் கல்யாணத்தை கல்யாணமோ நிச்சயதார்த்தமோ ஆவணி மாதத்தில் வச்சுக்கலாம் இப்போ ஜாதக பரிவர்த்தனை செய்வது மிகவும் நல்லது பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கடுமையான பேச்சுக்கள் சில நேரத்தில் வரக்கூடும் பொறுமையாக இருக்கிறது நல்லது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றம் கிடைக்கும் வேலையில் மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வீடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய சொந்த தொழிலில் வந்து வேறு மாறுதல்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தா இந்த மாதம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுக்கு தந்தையின் வழியாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் தந்தையின் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இருப்பினும் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்